வணக்கம் மக்களே, welcome back. நான் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Evil Nun chapter ஒன்ல வேன் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். அதுவும் மட்டும் இல்லாமல் இது கமெண்ட் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கேமுங்கிறதுனால நம்ம இன்னைக்கு பிளேன் பண்ணி எஸ்கேப் பண்ணி ஆகணும். அதனால் வீடியோ பார்க்குற நீங்கள் இன்னும் நம்ம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏங்க நான் நான் வீட்டிலேருந்து வெக்கேஷனுக்கு கிளம்புறேங்க. பார்த்தீங்களா, நான் வெக்கேஷனுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். நான் எங்கள் அம்மா அப்பாவும் அமுச்சு விட்டாங்க தொல்லை ஒளிஞ்சதுன்னு சொல்லிட்டு. அக்கா இந்த வீடு தானேக்கா அது? ஆமாம் தம்பி, இதே வீடு தான் சம்மர் வெக்கேஷனுக்கு நீ வர போகிறது. ஓகே அக்கா, நான் இறங்கி நான் போய்க்கிறேன். இங்கே இறங்கிக்க வேண்டியது தாங்க. இதுதாங்க நம்ம சம்மர் வெக்கேஷன் கொண்டாட போகிற இடம். பார்த்துக்கிங்களா? ஐயோ இந்த கிழவியா அக்கா காப்பாத்தே. ஐயோ அந்த அக்கா வேறு விட்டுட்டு ஓடிடுச்சே. சாப்பிட்டா போடுறக்கு பயலே. ஐயோ தேவையில்லாம வந்து சிக்கிக்கிட்டேனே. சம்மர் வெக்கேஷன் ஆரம்பித்து வந்து சிக்கிக்கிட்டேன். என்னது DHARSHAN ஜிடிஏவா? என் சேனல் பேர் வருது. தேவையில்லாமல் இங்கே வந்து நான் சிக்கிக்கிட்டேன் நண்பர்களே, சிக்கிக்கிட்டேன். நிஜமாக சொல்கிறேன், சிக்கிக்கிட்டேன் இந்த இடத்துல வந்து. ஓகே அப்படியே வந்துட்டு இப்போ என்னடா can wall கியூசிங், ஓ ட்ரைனிங்கா? ஓகே ஓகேவா, இப்போ நான் வேலை செய்ய ஆரம்பிக்கிறேன். இந்த வீட்டிலேருந்து எப்படிடா தப்பிச்சு ஓட முடியும்? என்னடா இங்கே சக்தி கொடு சக்தி கொடு பாட்டு பாடுற சக்தி கொடு. இந்த கிளவி சூனியம் பண்ணிகிட்டே தாங்க இருக்கும். சில சூனியக்காரி கிளவி இது. எப்படியோ போவோம் நம்ம. ஓப்பன் பண்ணி ஏங்க அப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலும் நம்மளோட முதல் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து டோர் ஓப்பன் பண்ணி விட்டுக்கணும். ஓப்பன் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு வேலை பண்ண வேண்டியது. கிளவி இருக்கா இருக்கா? ஏங்க அது பூஜையை முடிச்சிருச்சுங்க. ஓகே நமக்கு இந்த இடத்துல தான் வேலை இருக்குது. இதுக்குள்ளே என்றா இருக்குது. இங்கே இந்த ஸ்மால் கேபிள் நமக்கு தேவை, இதை எடுத்து வச்சுக்கலாம். இதை எடுத்துகிட்டு நம்ம ஒரு இடத்துல போய் மாட்டணுங்க. இங்கே தாங்க மாட்டி வைக்கணும். மாட்டி விட்டுறலாம். ஏன் மாட்டு மாட்டினா இது போய் மாட்டிடும். அப்போ தான் நமக்கு எல்லா டோரும் ஓப்பன் ஆகும். இது மாட்டினதுக்கப்புறம் தான். இல்லை இந்த டோர் ஓப்பன் ஆகாது. அப்புறம் இந்த க்ரோபார் நமக்கு தேவைப்படுது, இதுவும் எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் நமக்கு தேவைங்க க்ரோபாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேம்லேயே நிறைய எஸ்கேப்லாம் இருக்குது. க்ரொக்கடைல் எஸ்கேப் அது இதுன்னு சொல்லிட்டு. அது வேணுன்னா கமெண்டில் கேளுங்க, பண்ணலாம். இருங்க ஒரு செகண்டு, கொஞ்சம் சென்சிட்டிவிட்டி வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. இங்கே தாங்க அந்த பட்டன் இருக்கும் ஒரு இடத்துல. வந்து கிளவி வராமல் இருந்தால் சரிதான். இந்த சூனியக்காரி கிளவி, ஐயோ பார்த்துருச்சு. ஓடுறா ஓடுறா ஓடுறா. சூனியக்காரி கிளவி வேறு வருது. ஓடு ஓடு ஓடு. நல்லா வேலைங்க, கிளவிட்டுருந்து தப்பிச்சாச்சுங்க ஒரு வழியா. கிளவி கிளவி இவில் நன் கிளவி. அது அப்படி போட்டோம், நம்ம இப்படி ஓடிடலாம். இந்த இடத்துக்கு வந்துடணுங்க நம்ம. அங்கே பாருங்க, எதையோ பிடிச்சி தொங்க விட்டுருக்குது அந்த கிளவி. ஸோ எதை பிடிச்சி தொங்க விட்டுச்சோ தெரில. கேம்ஸ் ஜூனியர் என்னென்னமோ போஸ்டர்லாம் ஒட்டியிருக்கே. நமக்கு எதுக்கு அதெல்லாம்? நம்ம எஸ்கேப் பண்ணால் போதும், இந்த வீட்டை விட்டு தப்பிச்சு ஓடணும் ஃபஸ்ட்டே. அதுக்கு முதல்ல இதையை பிடிச்சி ஓப்பன் பண்ணி விடுவோம். இது இங்கே நெயில், இதை உடச்சி விட்டுறணும். இதையும் உடச்சி விட்டுறணும். அப்புறம் வேறு என்னடா இருக்குது இந்த வீட்டுக்குள்ளே?
இதுக்குள்ளே எதுவும் இல்லை, இதுக்குள்ளே எதுவுமே இல்லை, இதுக்குள்ளே எதுவுமே இல்லை. அப்புறம் இங்கெல்லாம் வேறு எதுவுமே இல்லைங்க. ஓகே, நமக்கு ஒரு கீ தேவைப்படுது, எல்லோ கீன்னு சொல்லிட்டு. அந்த கீ பார்ப்போம் எங்கேயாவது இருக்கான்னு சொல்லிட்டு. இங்கே பார்ப்போம், இதுக்குள்ளெல்லாம் இருக்காது எதுவுமே. இதுக்குள்ளே இல்லை. இது என்னமோ லிட்டில் லாக்கரு. அப்புறம் இது ஒரு இது என்ன இடம்டா? ஆஹா, சூனியம் பண்ண வச்சிருக்கு இந்த கிழவி இந்த இடத்த. இந்த இடத்துலலாம் கிளவி வருங்க அடிக்கடி. நான் இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும் நம்ம. இங்க பாருங்க நிற்கிதா, திடீர்னு திரும்பும் பாருங்க. என்ன மேலே போகுது கண்டுக்காம. கிழவி அது போட்டு விடுங்க. சூனியக்காரி கிழவிக்கிட்ட நம்ம போய் எதுக்கு தேவையில்லாம வாங்கி கட்டணும்? இது இப்படி வீசிட்டு போயிடலாம். நம்ம எதுக்கு தேவையில்லாமல் அதுக்கிட்ட போய் சா செத்துட்டு வீசிட்டு நம்ம ஓடிட்டே இருக்கலாம். இந்த கதவெல்லாம் சாத்தி விட்றலாம், கிழவிக்கு சந்தேகம் வந்துடும். சாத்தி தான் இருந்துச்சு எப்படி ஓப்பன் ஆச்சுன்னு சொல்லிட்டு. நம்ம போலாங்க. இங்கே கிளவி வந்து அடிச்சு போட்டுருச்சுன்னா பிரச்சனையாக போயிருங்க. நானே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்க வழியில் போகக்கூடாது, ஏன்னா பச்சை கலரில் தான் சிறப்பு, அதில் தான் போகணும். பாருங்கள், ஜாஸ்திக்கே நான் ஊற்றல, அதுவே தண்ணியில் அடிச்சுட்டு போகுது. இப்போ நம்ம மேலே ஏறுவோம். அது ஒன்றும் இல்லை, கால் வந்துச்சா அதனால பேசிகிட்டே வந்துட்டேன். ஐயோ, இந்த கிழவியா? இந்த கிழவிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தாங்க இருக்கணும். அதை நம்மளை பார்த்தோன்னே பயந்து ஓடிடும். பார்த்தீங்களா, நம்ம அப்படியே ஏறி உட்காந்துட வேண்டியது தான். வா, வண்டி எடுத்துகிட்டு கிளம்புமா, கிளம்பலாமா, கிளம்பலாம் கிளம்பலாம், போகலாம், போ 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 போ. ஐயோ சுச்சோ, இது வேறு கீழே இறக்கி விட்டு ஓடிருச்சே. ஏம்மா உன்னையதாம்மா நம்பி வந்துட்டேன் நான். அட கருமமே, உன்னைய நம்பினா இது காலர் வாரிட்டு போதே. ஓகேங்க, நம்ம திருப்பி அதை கூப்பிட்றதா வழி பார்க்கணும். ஃபஸ்ட்டு திருப்பி ஓப்பன் பண்ணி விட்டுறலாம். ஓப்பன் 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 ஆகு. ஓப்பன் ஆயிடுச்சு. போவோம் போவோம் போவோம். எங்கடா கிளவியே இருக்கியா? கிளவியே காணுங்க ஒரு வழியா. நம்ம இதில் ஜம்ப் ஆயிடலாம். இங்கே ஒரு கார்டு இருக்கும், அது தேவைப்படும். இங்கே கார்டு இருக்கா? இந்த இடத்துல இல்லைங்க கார்டு. ஓகே, இங்கே கார்டு இல்லை. வேறு எங்கடா கார்டு இருக்கும்? ஆஹா, வாவ், நான் தேடிட்டு இருந்த ஒரு பொருள் இங்கே இருக்குங்க. ஓகே, இது நமக்கு தேவைப்படுது. இதை எடுத்துகிட்டு போய் நம்ம இப்போ கீழேருந்து வந்தோம் பார்த்தீங்களா, அங்கே ஒரு வேலை இருக்குது நமக்கு. ஏய் கிளவி, அட சொட்டை கிளவி கிடையாது, சூனியக்காரி கிளவி. இங்கே தான் சுற்றிட்டு இருக்குது. நம்ம அதுக்கிட்ட போக வேண்டாங்க. இப்போ நமக்கு ஒரே வேலை, ஒரு கார்டு தேவைப்படுது. அந்த கார்டை நம்ம கண்டுபிடிச்சி அந்த கிளவி கால் பண்ணணும். அதாவது நம்ம கால் பண்ணுறது இல்லை, யாராவது கூப்பிட்டாங்கன்னா அந்த இது இது மாதிரி அடிக்கும் தெரியுமா, அலாரம் மாதிரி, அந்த மாதிரிங்க அது. அந்த கிளவி இங்கே வந்துடும் உடனே கிளம்பி. ஷோ, இந்த கிளவி வேறு நம்மளை விடாமல் துரத்துதே. ஏ இவளன் கிளவி, உனக்கு என்ன பிரச்சனை? டேய் பொறுக்கி பையில என் கையில் வந்து மாட்றா. ஓடி கிளவி, உனக்கு அந்த சொட்டை கிளவிக்கு ஒரே புத்தி தான். ஷோ, சீக்கிரம் நம்ம வந்துடலாம். இதுக்குள்ள இருக்க அந்த கார்டு. ஆ, நினச்ச மாதிரி இங்கே தாங்க இருக்கு. ஓடுறா ஓடுறா ஓடுறா. காடு நினச்ச மாதிரி இங்கே தான் இருக்குது. நம்ம இங்கே தான் கால் பண்ணணும். அந்த கார்டை வச்சு இங்கேயே போட்டு போயிடலாம். அதனால வந்துருச்சு. வாடி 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 வாடி, இங்கே வா இங்கே வா இங்கே வா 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 வாடி வாடி கிழவி, வாடி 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 வாடி. இந்த கிழவி அப்படியே சுற்றிட்டு இருக்கட்டும். நம்ம போய் கால் பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு கால் பண்ணிட்டு கீழே போயிடலாம். ஓகே, இதை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம போய் கால் பண்ணிடலாங்க ஃபஸ்ட்டு.
கிளவி இங்கே இல்லை, எடுத்துடலாம். எடுத்து கால் பண்ணு. கால் பண்ணிட்டேன். ஐயோ சாவட்டா பொறுக்கி பையிலே. ஐயோ கிளவி வேறு நம்மளை அடிச்சு போட்டுருச்சுங்க. அட கிளவி, எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் அடிச்சிருப்பேன். இறி வரண்டி வரண்டி வரண்டி, உனக்கு இருக்குது, இரு வரேன். ஓகே, திருப்பி எழுந்திரிக்கணுமா? I am DHARSHAN G T and I am going to be good. தேவையில்லாமல் நான் பனிஷ்மெண்ட் எழுத வைக்கிறீங்க இந்த கிளவி. ஓகே போவோம். இந்த கிளவி வேறு வந்துருச்சான்னு தெரில. போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே போவோம். இந்த கிளவி இருக்குங்க, அந்த சூனியக்காய் கிளவி, அதுக்கிட்டேயும். ஆ கிளவி தூங்கிடுச்சா? இல்லைங்க, நம்ம கொஞ்ச நேரம் இங்கே வெயிட் பண்ணலாம். இந்த கிளவி படுத்து தூங்கட்டும். இந்த எல்லோ கீ எடுத்து வச்சிடலாம். நேற்று கால் பண்ணேன், இப்போ தான் வருது கிளவி. ஓகே கிளவி வந்து உட்காரு. ஸோ இது என்னங்க உட்கார மாட்டேங்குது? கிளவி உசுரோட தான் இருக்கியா? போயிடுச்சாங்க, பார்த்துருச்சுங்க. கே இனி நமக்கு இங்கே வேலை இல்லை, ஓடி போய் கழட்டி விட்டு திருப்பியும் போய் கால் பண்ணணும் நம்ம. அதனால் இதை இப்போவே அப்பி விட்டுறலாம். இதில் அப்பி விட்டாச்சு. ஷொப்பா நல்ல வேலைங்க, அது போகிறதுக்குள்ளே அந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அந்த கிளவி வேற இங்கே வருமே. இல்லை பொறைக்கு பையில உன்னை எவன்டா கீழே போக சொன்னது? ஆ உன் ஆயா சொல்லுச்சு. ஏன் ஆயாலாம் போய் எவ்வளோ நாள் ஆச்சு, இப்போ நானே ஆயாவாயிட்டேன்டா. அதுவும் சரிதான், நீ ஒரு ஆயா கிளவி. அதாவது உண்மையை சொல்லணும்னா ஆய் கிளவி தான் நீ. ஓகேங்க, நம்ம ஃபஸ்ட்டு மாதிரி மேலே போய் இங்கே ஏறி போயிடலாம். ஏறி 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 ஏறு ஏறியாச்சு. திருப்பியும் நம்மளை அலைய வைக்கிறானுங்க இங்கே இவனுங்க. போவோம், அதுக்குள்ளே கிளவி அந்த இடத்துக்கு வராமல் இருந்தால் சரி. நான் கட் பண்ணாமல் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எல்லா பொருளும் நமக்கு ஈஸியாகவே கிடச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷங்க. நான் இது இருக்குல்ல, ஃபஸ்ட் டைம் நம்ம நான் இந்த கேம் போடலாம் போடலாம்னு நினைக்கும் போது இந்த எஸ்கேப் எடுப்பேன். ஆனால் என்ன தேவையான பொருளாக கிடைக்காது. ஆனால் இப்போ டக்கு டக்குன்னு கிடச்சிருது. எந்த நல்ல நேரமோ தெரில. ஓகே விடுங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நல்ல நேரம். அதனால் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வழக்கமாக கேட்குறது தான். இந்த வீடியோக்கு லைக் பண்ணலாம், லைக் போட்டுக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், அப்புறம் ஜிடிஎஃப்ஐ வீடியோஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். அதனால் பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்கணும்ல, அதனால் பண்ணிக்கோங்க. ஓகே, திருப்பியும் கால் பண்ணிட்டு போட்டு ஓடிடலாம். ஸோ அந்த கிளவி வேறு வராமல் இருந்தால் சரி. கிளவியே, ஏய் கிளவியே, இந்த பக்கம் வந்துடாத, நான் அப்புறம் அழுதுருவோம் பார்த்துக்க வந்துட்டேனா. ஸோ அது வேறு பயமாக இருக்குங்க இந்த பக்கம் போகிறதுக்கே. ஓஹோ, நல்ல வேளை கிளவி இல்லை. சொப்பா கிடச்ச வரைக்கும் நல்ல நேரம். ஆஹா, அங்கே அந்த கிளவி வருது. அதை ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கட்டுங்க. ரொம்ப உள்ளே உட்காந்துட வேண்டியது தான். எப்பா இப்போ தாங்க வேன் எஸ்கேப் பண்ணுறதுக்குனே ஒரு இது கிடச்சிருக்கு. ஓகே, அந்த கிளவி கார் நிறுத்திடுச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இப்போ சவுண்டு கொஞ்சம் ஏற்றி வச்சுக்கலாம். கிளவியே எங்க அந்த கார் நிறுத்திருச்சுங்க. தொங்க பாருங்க, போய் எடுத்து வைக்குது. நம்ம போட்டதா இது? இல்லைங்க, ரெட் கலரில் துணி எடுத்து வைக்கணும் அது.
அதாவது மஞ்சள் கலரில் இருக்கணும், கருப்பாக மஞ்சள் கலரில் அது மாதிரி இருக்கணும். ஓகே, அதை எடுத்து வச்சிருச்சா? இல்லை, அது திருப்பியும் போய் வச்சுட்டு அப்புறம் தான் எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன். போய் தூங்கிக்கிட்டு தே எடுத்து வை. ஏய் கிளவியே, எடுத்து வச்சிருச்சுங்க. அது
அவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு.
என்ன வேலை முடிஞ்சா? அப்போ அது எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன். தூங்கிருச்சா? ஓ தூங்கிருச்சுங்க, எடுத்து வச்சிருச்சுங்க. ஷோப்பா, இனி நான் வேன் எஸ்கேப் பண்ணுறதை எவனாலையும் தடுக்க முடியாதுடா. ஏங்க கடைசியாக நான் வேன் எஸ்கேப் பண்ண போகிறேன். இங்கே கேட்ட எஸ்கேப்பு பண்ண போகிறேன். ஏய் கிளவி வந்துரு. ஏங்க அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எப்பிக் எஸ்கேப் பண்ணுறதுக்கு தேவையான இந்த குழந்தைங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழந்தைகளை வேலை வாங்கும் இந்த கிளவி. அந்த எஸ்கேப் கேட்டிங்கன்னா அப்லோட் பண்ணலாம். அப்புறம் கொரக்கடையில் எஸ்கேப்பு அந்த மாதிரி எஸ்கேப்லாம் இருக்குது. அது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஓகே, அந்த கிளவி, ஏய் கிளவி சாத்தி வச்சிரு, நீ எடுத்து வச்சுட்டு தான் சாத்துவேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? திருப்பியும் அதை எடுத்து வச்சுட்டு சாத்துமா? வெயிட் பண்ணுவோம், என்ன நமக்கு வேலை. எடுத்து வை. ஓகே, இன்னொன்று எடுத்து வை. இன்னொன்று இருக்குல்ல, எடுத்து வை.
என்ன எங்கேயோ இருந்து குரல் கேட்குது. என்ன குரலோ? பிரம்ம, நம்ம பிரம்ம எல்லாம் தனியாக தானே வண்டியை சுற்றிட்டு இருக்கோம், அதனால. ஓகே, வேலை முடிஞ்சு, இப்போ சாத்தி விடலாம்.
யோப்பா, ஜஸ்ட்டு மிஸ்ட்டுங்க, தப்பிச்சாச்சுங்க ஒரு வழியா. இப்போ இப்போதாங்க மனசுக்கு நிம்மதியாக இருக்குங்க நண்பர்களே, மனசுக்கு நிம்மதியாக இருக்கு. ஏய் கிளவியே வண்டி எடு. யோப்பா, மனசுக்கு நிம்மதியாக இருக்கு நண்பர்களே எனக்கு. இப்போ ஒரு வழியா தப்பிச்சாச்சு. ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. ஐயோ கேமரா வேறு இருக்கு. ஓ நம்ம இந்த வண்டியில தான் இருக்கோம், அதனால தெரியாது. யோப்பா இப்படியே தப்பிச்சாச்சு நண்பர்களே. நம்ம ஒரு வழியாக வேன் எஸ்கேப் பண்ணியாச்சு வில்லன் ஒன்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு நண்பர்களே, நான் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதனால் நான் சொன்னதெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் உங்களால் பார்க்க முடியும். பார்க்கணும்ல, அதனால் பண்ணிக்கோங்க. Okay guys, bye.